உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மேஷ ராசி நேயர்களே, எது பலவீனம்? மேஷ ராசியினுடைய பலவீனங்கள் என்ன? மிக அற்புதமான மனிதர்கள், வலிமையானவர்கள், ஹை ரிஸ்க் எடுப்பதில் கைதேர்ந்தவர்கள், அதுதான் பலவீனம். தன்னம்பிக்கைன்னு ஒன்று இருக்கு, அதீத தன்னம்பிக்கைன்னு ஒன்று இருக்கு. அந்த அதீத தன்னம்பிக்கைக்கு சொந்தக்காரர் யாருன்னா mesham. 10 ஆள் செய்யற வேலையை ஒரே ஆள் செய்யணும்னு நினைப்பீங்க. அது ஏன் பலமா பலவீனமான? பலவீனம் தான். ஏன் அவ்வளோ தூரம்? சில நேரங்களில் நாம் குறி தவறிவிட்டால் பாதாளத்திற்கு கீழே விழுந்துடும். அந்த ஹை ரிஸ்க் இல்லாமல் 100 படி உங்களால் ஏற முடியும். இரண்டு இரண்டு படியாக ஏறுங்கள். 100 படியிலும் ஒரே காலாக வைக்க வேண்டும் என்று எண்ணுவது. இப்போ ஷேர் மார்க்கெட் இருக்கு, ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆகணும், அது பலவீனம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பலவீனங்கள், போற்றுதலை எப்பொழுதுமே நம்பக்கூடாது. போற்றுவார்கள், போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும் என்று இருக்க வேண்டும். போற்றினால் அவர்களுக்கு உடனடியாக சில சலுகைகளை தந்து அது ஒரு பலவீனத்தை ஏற்படுத்தி, ஆக அதனால் ஆதாயங்கள் ஆப்போசைட்ல உள்ள மனிதர்கள் அடைந்து கொண்டிருப்பார்கள். எது உங்களுடைய பலவீனம்? அந்த ஸ்பாட்டில் இருந்த நேரத்திலேயே உடனடியாக உதவி செய்வது, என்ன என்று அறியாமலேயே உதவி செய்வது, பொய்யை சொல்லி பணம் கேட்பார்கள், உடனே எடுத்து கொடுப்பது, அதே ஜாமீன் கேட்பார்கள், உடனே சென்று போடுவது, இதெல்லாம் பலவீனங்கள். ஒருத்தருடைய நேச்சரை நன்கு ஆய்வு செய்து ஒன்றுக்கு பலவாறாக யோசித்த மேசராசி நேயர்கள்லாம் என்னுடைய வாடிக்கையாளர்கள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் வாழ்க்கையில மிகச்சிறந்த வெற்றியாளர்கள். அவர்களிடம் இருக்கக்கூடிய நல்ல பண்புகளை எல்லாம் பார்த்து விட்டு தான் நான் அந்த ராசியினுடைய பெரும்பாலான மேசராசி நேயர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய செயல்பாடுகளால் அவங்க எதனால ஏமாந்து போனாங்க, எவ்வளோ எதனால நஷ்டமானாங்க, இதெல்லாம் பார்த்துட்டு அந்த மேசத்துக்கிட்ட இருந்து கடன் வாங்கி இந்த மேசத்துக்கிட்ட கொடுத்து அந்த பலவீனத்தை போக்கி கொண்டிருக்கிறேன். புரியுதா இல்லையா? இந்த இடத்துல வந்து எனக்கு என்ன திசாபுத்தி நடக்குது, லக்னம், இதெல்லாம் வேலை செய்யாது. உங்களுடைய ராசியினுடைய நேச்சர், குணங்கள் அதுதான். 10 பேர் போற இடத்துல திடீரென்று ஒரு பாம்பு அல்லது ஏதோ ஒரு மிருகங்கள், அந்த நேரத்தில் தடியை உடனடியாக ஓடி சென்று எடுப்பது யார்? mesham. உயிரை துச்சமாக மதிப்பதில்லை. அவ்வளவு ஒரு தைரியம். மிக அற்புதமான சாலைகளிலே வேகமாக ஓட்டக்கூடிய வாகனங்கள். கரணம் தப்பினால் மரணம் என்பார்கள். அது போன்று அந்த எதை பற்றியும் அஞ்சாமல் சென்று அந்த இலக்கை அடைவார்கள். அதுவும் பலவீனம். அதே போன்று எந்த ஒரு நேரத்திலையும் ஒரு வாக்குறுதிகளை கொடுக்கும் பொழுது அது என்ன ஏது என்று பார்க்காமல் உணர்ச்சி வசப்பட்டு அவசரத்தில் அள்ளி தெளித்த கோலம் போன்று உடனடியாக வாக்குறுதியை கொடுத்து அதை காப்பாற்றுவதற்காக போய் அங்கேயும் இங்கேயும், ஏன்னா இவர் ஒரு பெரிய மனிதர், சொன்னதை செய்வார், சொல்லாததையும் செய்வார், எடுத்த காரியத்தை உடனே முடிப்பார் என்ற நம்பிக்கை இவருடைய சகாக்களுக்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, உடன்பிறப்புகளுக்கு இருக்கும். எப்பொழுதுமே மேசராசிக்கார அண்ணன் என்கிட்ட கஷ்டத்தை சொன்னதே இல்லை, அவன் கவலைப்பட்டதே இல்லை, அவன் கலங்கினதே இல்லை, அப்படிப்பட்டவன் எனக்கு இதெல்லாம் செய்வான் அப்படிங்கிறத உங்க மேல ஒரு இமேஜினேஷன் உருவாக்கிட்டு, ஆக உங்களுடைய சக்திக்கு மீறின ஒரு தொகையை கேட்குறாங்க அப்படிங்கும்போது கவலைப்படாத நான் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி நீங்க அதை பிரட்டுறதுக்கு எவ்வளவு சிரமப்படுவீங்க தெரியுமா? கொஞ்ச நஞ்சம்லாம் இல்லை. அதனால எப்பொழுதும் உங்களுடைய இயல்பு நிலையை என்ன இருக்கிறதோ நேச்சரை வெளிப்படையாக பேசி பழகுங்கள். அதனால ஒன்றும் தப்பு இல்லையே. நான் உங்கள்கிட்ட பணம் கேட்குறேன், 1 லட்ச ரூபா கொடுங்க. உங்கள்கிட்ட 10 லட்ச ரூபா இருந்தால் 1 லட்ச ரூபாய் கொடுங்க. உங்ககிட்ட இருக்கிறதே 10,000 தான். நான் 1 லட்சம் கேட்டால் ஓப்பனாக சொல்லிடலாம்ல, இவ்வளோதான் இருக்கு என்னால் முடியும். ஏன்னா நீங்கள் ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், எப்பொழுதும் எதற்கும் அஞ்சாத தைரியமான ஒரு நல்ல மனிதர். உங்களுடைய பலவீனமாக இருக்கக்கூடியது இது மாதிரி அவசரப்படுதல், முன்கோபம், பதட்டப்படுதல், உடனடியாக முடிவெடுத்தல், உடனே ஒரு விஷயத்துக்கு தீர்வு வேண்டும் என்று நிற்பது, இதையெல்லாம் மாற்றிக்கொள்ளுங்கள். மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை. மேசராசி நேயர்களே, எப்பொழுதுமே நம்மளுடைய செயல்பாடுகள் ராசி தான் தீர்மானிக்கும். அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், இப்படி 3 நட்சத்திரங்கள் இருக்கிறீங்க. யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இதை பின்பற்றி பாருங்கள். எந்த நிமிஷத்திலும் ஒருவனை தண்டிக்க வேண்டுமேயானால் 24 மணி நேரம் அல்லது 48 மணி நேரம் எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு பிறகு எந்த முடிவும் எடுங்கள். இதை நான் நிறைய வீடியோக்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உணர்ச்சி வசப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, வேகமாக முடிவெடுக்காதீங்க, ஆத்திரப்படாதீங்க, முன்கோபப்படாதீங்க. எந்த ஒரு விஷயங்களையும் சாத்வீகமாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் நல்ல ஒரு பிராணாயாமம், ஒரு மெடிடேஷன் இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில பலவீனங்கள் போய் பலம் மிகும் என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மேசராசி சகோதர சகோதரிகளுக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். எனிவே இன்னொரு நிகழ்ச்சியில நம்ம மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.